அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆணி மாதத்தின் பத்தாம் நாள் திங்கட்கிழமை திருவோண நட்சத்திர நாள். இந்த நாள்ல வரக்கூடிய அபிஜித் யோக நேரமான பத்து மணி பதிமூன்று நிமிடம் முதல், அதாவது காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் அபிஜித் யோக நேரம் இருக்கு. இந்த அபிஜித் யோக நேரம் வரக்கூடிய நாள்ல மிக மிக எளிமையான இந்த ஒரு தீபம் ஏத்தி இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி இந்த தாந்திரிக முறையை நீங்க பின்பற்றினீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். அபிஜித் அப்படிங்கிற சொல் பாத்தீங்கன்னா வெற்றியாளர், வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுமே கண்டிப்பா நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அதுவும் திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாள்ல உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்திக்கோங்க. இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, இந்த மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு துண்டு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த ஜாதிக்காய ஒரு ஐந்து நிமிடங்கள் பன்னீர்ல ஊற விடணும். பன்னீர் இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள் கலந்த தண்ணீர்ல, சுத்தமான தண்ணீர் எடுத்து அதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்த ஜாதிக்காயை போட்டு ஊற வைங்க. அதன் பின் அந்த ஜாதிக்காய் எடுத்து நீங்க உரசுனீங்க அப்படின்னா அதுல சந்தனம் மாதிரி உங்களுக்கு ஜாதிக்காயோட அந்த பசை வரும். எனக்கு எங்க வீட்டுல ஜாதிக்காய் தூள் இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த தூளை எடுத்து பன்னீர் கொஞ்சமா எடுத்து அந்த தூள்ல வந்து பன்னீரை போட்டு ஊற வச்சுக்கோங்க. இல்ல மஞ்சள் கலந்து தண்ணீர்ல போட்டு ஊற வச்சு அது நெரு நெருன்னு இருக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அதுக்காகத்தான் ஊற வைக்க சொல்றேன். காயை நீங்க அப்படியே உரசினாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொட்டு வைக்கிறதுக்கான தேவையான அளவுக்கு வரும். ஆனா நீங்க அதை ஊற வச்சு நீங்க இது பண்ணீங்கன்னா தான் அதன் சக்தியானது அபரிதமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா பன்னீர்ல ஊறும் போது அது சக்தி பல மடங்காகும். இப்ப அதை ஊற வச்சு நீங்க பேஸ்டா எடுத்து அந்த பேஸ்ட் எடுத்து உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் தேய்ச்சிட்டு அந்த மந்திரத்தை தீபத்தின் முன் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியம், ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ டைம் இருக்கு, இந்த டைம்ல உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லி ஜாதிக்காய் தூளை உங்க கையில தடவிட்டு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாமே வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நிச்சயமாக நிறைவேறும். தீராத கடன் இருக்கிறவங்க தவறாம இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி நெய் தீபம் ஏத்தி நான் சொன்ன தாந்திரிக முறையை செய்யுங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.